சுவாமிநாதா நெருப்பு கார்த்திகை தீபத்துக்கு வைக்க சொல்ல நீ தமிழ்நாடுக்கே வைக்க சொல்ற விளையாடி சனாத்தன மதத்துல இருக்கிறவன் தப்பு செய்ய மாட்டான் ஸ்டேஜ்ல ஏறி கேஸ்ல ஜட்ஜியா ஆயிடுது பதினெட்டு மாதம் தண்டனை கொடுத்துட்டா அப்படின்னாரு எனக்கு புரியதே இல்ல நம்ம சனாத்தன தர்ம நெருப்படி எனக்கு தெரிஞ்சு வாழக்கூடிய மனுஷன் எந்த தப்புமே பண்ணிருக்க முடியாது இவருக்கு போய் எப்படி இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததுன்னு எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல அப்ப சனாத்தனத்தை நம்புறவன் தண்டனை கொடுக்க மாட்டோ ஓய்யோ இது திருப்பரங்குன்ற மட்டும் இல்லைங்க அங்க இன்னொரு இடத்துல இதே மாதிரி நொல்லு பண்ணிட்டு இருக்காரு மனுஷ கலெக்டர் கூப்பிட்டு கலெக்டர் சொல்றாரு இருபத்தி ஒன்னு கேஸ் ஆயிடுச்சு எஃப்ஐஆர் ஆயிடுச்சு ஏதோ ஒரு கோயிலா சின்னதா ஒரு ரெண்டு சென்ட்ல இருக்கிற கோயில்ல கிறிஸ்டியன் சமூகத்துக்கும் இந்து சமூகத்துக்கு ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காங்க போல அங்கே பிரச்சனை வந்துடக்கூடாது இனிமேல் தீபம் வைக்கணுங்கிறான் யார் நிலத்துறையோ என்ன நிலத்துல நம்மளுக்கு தெரியாது ஆனால் ஏதோனு பார்த்து திருப்பி லான் ஆர்டர் சுச்சுவேஷன் ஆகக்கூடாதுன்னா அதுக்கு அவருக்கு குதிக்கிறான் சுவாமிநாதா சுவாமிநாதா பாத்தியா பாத்தியா யோ ஹிஸ்ட்ரி ரொம்ப தப்பாக பேசும் அமைதியாக இருக்க தமிழ்நாட கலவர பூங்கா ஆக்க பார்க்குற நீ சாமிநாதா ம்